Hi friends, Aaha Kalyanam serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்கா போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. ரொம்பவே வருத்தமாக வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அங்கே பிரபா வந்து உடனே நேராக போயிட்டு விஜய் வந்து அனாமிகா இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தானேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதுமே வந்து ஆமாம் நான் தான், அதுக்கு என்ன இப்பன்னு சொல்லிட்டு கோபமாக பேசுகிறாங்க. என்ன நீ எல்லா தப்பும் பண்ணிட்டு இப்படி வந்து பேசுறியே, உனக்கு வெக்கமா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் ஏன் வெக்கப்படணும், உண்மை எதுவோ அதை தானே நான் வந்து செஞ்சேன். இந்த மாதிரி விஷயத்த எனக்கு செய்ய சொல்லி தூண்டி கொடுத்தது யாரு தெரியுமா, சித்ரா தேவி அத்தை தான் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே எல்லாருமே பாக்குறாங்க. உடனே சித்ரா தேவி இல்ல இல்ல அவ போய் சொல்லிட்டு போறா, என்னை பழி வாங்கணுன்றதுக்காக இப்படி சொல்லிட்டு போறா, இவ சொல்றது எதையுமே நீங்க நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு சித்ரா தேவி அங்க போயிட்டு அனாமிகா கிட்ட உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இப்படி பண்ணிருப்ப, உனக்கு நான் என்னடி நம்பிக்கை துரோகம் பண்ண, எதுக்காகடி இப்படி எல்லாம் பண்ணேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, நான் செய்யாததை எல்லாம் செஞ்சேன்னு சொல்லி என்னை இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு சொல்லிட்டு நீங்க முடிவு பண்ணீங்கல்ல, அதனாலதான் நான் மட்டும் போனேன்னா தாராளமா உங்களையும் நீங்க செஞ்ச தப்பை எல்லாம் நிரூபிச்சு காட்டிட்டு தான் உங்களையும் சேர்த்து கூட்டிட்டு தான் போவேன்னு சொல்லிட்டு அனாமிகா சொல்றாங்க. இதை கேட்டு சித்ரா தேவி பயங்கரமா கோவப்படுறாங்க. அடுத்ததா பிரபா உட்காந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்ப கோடீஸ்வரி வந்து பிரபா எதுக்காக நீ இப்படி எல்லாம் நீ அழுதுட்டு இருக்க, இங்க பாரு பிரபா எல்லா பிரச்சனையும் சமாளிக்கணும், அதை முதல்ல புரிஞ்சுக்கோன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. திடீர்னு நம்ம மகாக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆகுது. எப்படிப்பட்ட ஃப்ராடா இருந்தாலுமே அவன் வந்து சோசியல் மீடியாவில் பயங்கர பாப்புலரா எப்படினாலும் அவன் போஸ்ட் பட்டிருப்பான், அதை அவனுடைய பேர்ல இருக்காது. ஆனா அதுக்காக வந்து அவன் இரு இல்லாம இருப்பானா, நம்ம என்ன ஏதுன்றதை செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு செக் பண்றதுக்காக போறாங்க. அங்க போயிட்டு செக் பண்ணி பாக்குறாங்க. செக் பண்ணி பார்த்தா வந்து எல்லா விஷயத்துலயுமே ஆக்டிவா எங்க எங்க போறாங்களோ அது எல்லாமே பிக் எடுத்து வச்சிருக்காங்க. இதை பார்த்ததுமே நம்ம மிஸ் பண்ணிட்டோம், அவனுடைய லவ்வர் சொன்னான்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இப்படி இருந்துட்டுமேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா வந்து நம்ம பிரபா வந்து போயிட்டு அனாமிகா கிட்ட வந்து ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. உடனே அடுத்ததா போயிட்டு நம்ம அனாமிகா வந்து இங்க பாரு, நீ வந்து என்ன நினைச்சு எப்படி பண்ணணுமோ பண்ணிக்கோ, தாராளமா பண்ணிக்கோ, ஆனா உன்னையும் உன் குடும்பத்தையும் நிம்மதி இல்லாம ஆக்காம இந்த நான் ஓய மாட்டேன்னு சொல்லிட்டு அனாமிகா கோவமா பேசிட்டு இப்ப பிரபாவும் அதே மாதிரி விஜய் இருக்கிற ரூம்ல தான் நானும் இருப்பேன்னு சொல்லிட்டு இப்ப அனாமிகா வந்து நிக்கிறாங்க. பார்த்து ரொம்பவே கோபத்துல இருக்காங்க பிரபாவும். அதே மாதிரி விஜய் விஜய் என்ன செஞ்சு அனாமிகாவை ஒட்டுமொத்தமா அவங்களுடைய வாழ்க்கையில இருந்து துரத்த போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.